வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் மார்க்கெட்டில் மாங்காய் வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் டிசம்பர் வாக்கில் மாம்பழங்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டங்களில் பருவகால பழங்கங்கிறதே பழம் பருவ காலத்தில்ங்கிறதே கொஞ்சம் மாறி அடிக்கடி இயற்கை மாற்றங்கள் நடக்கிறதுனால பழங்களும் ஆல்மோஸ்ட் எல்லா நாள்லையும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது மாம்பழங்கள் இது இந்தியாவில் மட்டும்தான் விளைகிறதா? இது அதிகமாக விளையும் பூமி இது மாம்பழம். இந்த மாம்பழத்தை பற்றி பார்க்கும்போது வரலாற்றில் முகலாய அரசன் பாபரை மிக அடிமையாக வைத்த ஒரு உணவுப் பொருள்னா அது மாம்பழம்னு சொல்கிறாங்க. நம் நாட்டு மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் உண்டு. கம்போடியா, பிலிப்பைன்ஸ் போன்ற தூரக்கிழக்கு நாடுகளிலும் வேறு வகையான மாம்பழங்கள் வளர்கின்றன. பீகாரில் தர்பங்கா என்னும் ஊரில் ஒரு பத்தாயிரம் வகை மாம்பழங்கள் உள்ளன. மாந்தோப்பு ஒன்றை அப்படிப்பட்ட ஒரு மாந்தோட்டத்தை அக்பர் அமைத்திருந்தார். ஒரு பத்தாயிரம் வகை மாம்பழங்களை வச்சு தர்பங்காங்கிற இடத்துல ஒரு மாம்பழ தோட்டத்தை வச்சுருந்தார். ஆங்கிலத்தில் மேங்கோ, மலேசியாவில் மாங்கா, சீனாவின் மாங்கோவா போன்ற எல்லா நாடுகளிலும் மாங்காயை தமிழ் பெயரை பொதுமைப்படுத்தி தான் பேர் வச்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் கிடைக்கிற தசேரிங்கிற ஒரு வெரைட்டி பீகார் மாநிலத்தில் விளையாது. கிழக்கு யூபியில் விளையக்கூடிய அந்த மாங்காய் மாம்பழம் உலகெங்கும் ஏற்றுமதி ஆகுறதுங்கிறது இந்தியாவில் நம்மளுக்கே தெரியாது. அந்த தசேரி பழம் அவ்வளோ சிறப்பு. நீங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த பழத்தோட விலை என்னான்ட்டு. மிக சுவையாக இருக்கக்கூடிய ஒரு தசேரி பழம். அது இந்திய மக்களுக்கே, நம்ம க ஊரில் இருக்கவங்களுக்கே தெரியாத ஒரு பழம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறதுங்கிறது தான் இந்த மாம்பழத்தை பற்றி பேசும்போது எனக்கு ஞாபகம் வர்றது. அதே போல் பீகாரில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் மூணு மாங்கன்றுகளை நடுவாங்களாம். அந்த பெண் பிள்ளை வளரும் போது அந்த மூணு மாங்கிற கன்றுங்களும் வளர்ந்து மரமாகி கொடுக்கும் பலனை வைத்தே அந்த பெண் பிள்ளையின் திருமணத்தை முடித்து விடுவார்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த மாம்பழம். வாழ்க வளமுடன். புதிதாக கற்றுக்கொண்ட தகவல்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.